நான் பாத்தீங்க நாற்பது நாள் இது விரதம் இல்லை செய்யணும், மரக்கறி தான் சாப்பிட்டேன் நான்.
ஓ ஓ
அதான் எனக்கு நாற்பது நாளும் எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம நாக்கு ஒரு மாதிரி போச்சு. நாக்கு இதா போச்சு.
அண்ணன் விரதம் இருந்து போட்டு நாக்கு ஒரு மாதிரி என்று சொன்னால் நீங்கள் அப்படி என்ன உண்டு செய்யணும் என்னன்னு சொல்லுங்க. அப்போ ஒரு ஆடு ஒன்று அடிச்சும் போடும், போட்டால் தான் அது சரியா வரும், நாக்குக்கு சரியா வரும்.
இங்க ஆடு நான் எனக்கு ஆடு சரி வராது.
ஆ
எனக்கு வந்து கடல் உணவு வேணும். கடல் உணவுல அப்படி இறால், கனவா, மீன் அதுகள் அது போட்டேன்னா சொன்னா சந்தோஷமா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். என்ன
அண்ணன் கடல் உணவு தான் உங்களுக்கு வேணும்.
ஓ
கடல் உணவு, இறால், நண்டு, மீன் அதுகள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு இடம் கிடக்கு. இப்ப இந்த உயிர்த்த ஞாயிறு இருக்கலோ அதுக்கு சரியான மலிவில போடினம்.
ஓ எங்க
நீங்க வாங்க சொல்றேன். அண்ணன் இது லவ்லி யோசனை தான்.
இந்தியா மலிவா போடுறாங்க.
உள்ள எல்லாம் மலிவில கிடக்கண்ண. உயிர்த்த ஞாயிறு கண்டு சொல்லி ஸ்பெஷலா சகல சாமானும் மலிவு விலையில போடப்படுது.
ஆ
வாங்க
அள்ளுவோம் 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 அள்ளுவோம்.
வந்து வாங்கி இருக்கு
ஃபுல்லா வந்துடும், ஃபுல்லா வந்துடும், ஃபுல்லா வந்துடும். அந்த மாதிரி வந்துடும் ஒரு ஐயா.
அண்ணன். இவன் இந்த இந்த கடை இருக்கல்லோ, இந்த கடைக்கு பிரான்ஸ்லயோ உலகத்துக்கு எங்கேயும் கிளை இல்லை.
இங்க உண்டுதான்.
இதே இந்த ஒன்று ஒன்று தான்.
ஆ
ஆனால் முழு சாமானும் இலங்கையில இருந்து வேற வேற நாடுகள் எல்லாத்துலயும் இருந்து ரக்கி மலிவு விலையில கொடுக்கிற என்னோட இந்த உயிர்த்த ஞாயிறை வடிவா கிறிஸ்தவ மக்கள் கொண்டாடுறது.
எத்தனை நாள் கொடுக்குறேன்?
இப்ப இன்றையிலிருந்து துவங்கிடுது, இன்றையிலிருந்து துவங்கிட்டது உயிர்த்த ஞாயிறு வரைக்கும்,
இந்த திங்கக்கிழமை, திங்க இந்த திங்கக்கிழமையில இருந்து உத்தனாயிரம் வரை.
உயிர்த்த ஞாயிறு வரைக்கும் இறால், நண்டு, கனவை என்று சொல்லி எல்லாம் சகலது மலிவு விலையில இங்க பாருங்க. மீன்களை பாருங்க, ஒட்டி ஓரா நெத்தலி அது இதுன்னு சொல்லி எல்லா மீனும் கிடக்கண்ண.
ஓ ஐ சி ஐ சி. ஓ
மற்றது நீங்கள் அண்ணன்
இங்க பாரு, சுவா பாரு, சுவா பாரு, என்ன சைஸ்ல நடக்கணும் பாரு, சுவா பாரு.
அண்ணன் பெரிய பெரிய மீனை வேண்டி வெட்டுற பிரச்சனை இல்லையா? நீங்கள் இங்க பிடிச்சீங்கன்னா மிஷின்ல சும்மா
இந்த சுவா பாரோட சைஸ் பாரு, என்ன என்ன சைஸ்ல நடக்கு. ஆ அந்த இறங்கி தான் இருக்கு.
அண்ணா பெரிய பெரிய மீன்ல பாறை மீன் கிடக்கு, விழா கிடக்கு, பெரிய மீன் வேணும்னு சொல்லி வெட்டுற பிரச்சனை உங்களுக்கு தேவை இல்லையா?
ஆ ஓ ஓ
இங்க கொடுத்து விட்டா சைஸா கணக்கான இதுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் மீனை அப்படியே வெட்டி தருவாங்க. பொடிய சரி கொண்டு
ஒரு கிட்ட சிறுக்கு சிறுக்கு சிறுக்க வந்து சிறுக்க
முசுபி தமிழ்ல மிக்சி எவ்வளவு பெருசு? கரோத் இது
இல்ல வேற இது கம்மியான ரேஞ்சில் வந்துருங்க.
கம்மியான ரேட்ல இருக்கு. இங்கே
தொண்ணூற்றி ஒன்பது யூரோப்பியக்கா.
தொண்ணூத்தொம்பதுங்கண்ணா.
ஆமா.
நம்மளாம் நூற்றி
தம்பி ஒரு தொண்ணூத்தி ஒன்பது இது ஒன்று எடுத்து கூட மிஸ்கிங்கிற அண்ணன் சாமான் இப்ப பண்றேன்னா இதே மாதிரி கொண்டு கொடுங்க. இன்றைக்கு இப்ப மனுஷி அப்படின்னா இது சரக்கு அடிச்சு ஒரு அரைச்ச குழம்புண்ட வைக்கிறதுக்கும் சூப்பரா இருக்கும் அண்ணன்.
வச்சிருக்கு வச்சிருக்கிறோம், அரைச்ச குழம்பு தான் வச்சிருக்கிறோம்.
ஒரு அது தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டா வச்சு விடுங்க அவன்.
எங்க இந்த மிஸ்கியா?
ஆ தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டா பண்ணி ஒரு ரைஸ் குக்கர் எல்லாம் கிடக்கு.
ஆ தொண்ணூற்றி ஒன்பது. ஓ
மற்றது இங்கே மீன் மட்டும்தான் இங்கே வேண்டோன்னு ஒன்று இல்லை, அரிசியல் சகல விதமான அரிசியும் கிடக்கு.
ஆ ஆ
சரிக்கோ, சகல விதமான அரிசிகளும் கிடக்கு. நீங்கள் உங்களுக்கு தேவையான அரிசி, மற்றது சின்ன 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 சாமான்கள், தேயிலைகள், அதுகள் இதுகள் அண்ணா இந்த இந்த நண்டு ஸ்பெஷல் நண்டு.
நண்டு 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 நண்டுடா நண்டுப்பா. ஆ ஓ
இது வந்து இலங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட நண்டு. ஒரு கொஞ்சம் தான் கிடக்கு, வந்த ஸ்டாக் எல்லாம் முடிஞ்சு.
ஓ ஓ
சரி, இதுதான் கொஞ்சம் தான் கிடக்கு.
இப்ப வந்து இறங்குறேன்னு சொன்னி, இறங்க என்னென்ன இறங்கி கொண்டு
அது வேற வேற நாடுகள்ல இருந்தெல்லாம் வருது, இலங்கையிலிருந்து வர்றது. இது வந்தா வந்தோ நண்டு, இந்த நண்டு தான்.
நண்டோட நண்டு நண்டு அந்த கால குழம்பு நண்டு கொஞ்சம் அதுவும் கூட அதுவும் கூட.
ஆ இது ஆ மற்றது உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த ஒரு கடை தான் இவைக்கு, வேற எந்த கிளையும் ஒரு இடமும் இல்லை.
நான் இந்த கடையில வந்து வாங்க மலிவாங்கி விட்டோன்னு சொன்னா நாங்க என்ன செய்யறோம்?
அதான் இவர் அதான் அதான்
மலிவாங்கின்னு சொன்னா நாங்க வந்து வாங்க முடியாது.
சரியான. இப்ப என்னன்னு கேட்டால் இந்த நாற்பது நாள் விரதம் இருக்கிறார்களுக்காக வேண்டி மலிவு விலையில உயிர்த்த ஞாயிறு வரைக்கும் இந்த சலுகை இருக்கும். அப்புறம் அதுக்கு பிறகு வந்து நின்றோம் அண்ணா நீங்க இப்படி மலிவில ஓட்டுறீங்கன்னு கேட்கக்கூடாது. உயிர்த்த ஞாயிறுக்கு முதல் வந்து வேண்டாக்களுக்கு தான் இந்த சலுகை.
ஐசி.
சரியோ?
அப்ப இப்ப ஒரு தூக்கணும் போகணுமே, வண்டியில கொண்டு வந்து எடுப்போம்னு பாக்குறேன்.
ஓகே.
வண்டியில
அல்லது நீங்க அடிங்க மகனை வர சொல்லி கார்ல வந்து அவங்க கார்ல எடுத்துட்டு போவான்.
காரை இதை கொண்டு வந்து விட்டு டக்குன்னு எடுக்கலாம்.
அதோ இதுல கொண்டு வந்து விட்டுட்டு எடுத்துட்டு போகலாம், எடுத்துட்டு போகலாம்.
இதுல இதுல விட்டு எடுக்கலாம் தானே.
ஓகே, எப்படி பிரச்சனை இல்லை.
ஓ இந்த சட்டியில விட்டுல இதுல விட்டுட்டு டக்குன்னு ஏத்தலாம். நாங்க எடுத்து வச்சு போட்டு காரை கொண்டு வந்து டக்குன்னு ஏத்தலாம். ஐசி.
பிரான்ஸ் வாழ் மக்களே, உங்கள் கடல் உணவு தேவைகளுக்கு லாச்சப்பலில் லவ்லி ஓசான். லவ்லி ஓசான் என்று சொன்னால் அது கடல் உணவுகளின் சங்கமம். அங்க சங்கமத்தில் இந்த உயிர்த்த ஞாயிறை முன்னிட்டு மாபெரும் மலிவு விலையில் பல மீன்கள், நண்டு, கணவாய் போன்ற பொருட்களை பெற்றுச் செல்லலாம் என்பதையும் அறிய தருகின்றோம்.
ஓசான் என்றால் சமுத்திரம், மீன்கள் இந்த சமுத்திரம்.
லவ்லி ஓசான் லாச்சப்பல்.